மறுமணத்திற்காக ஆண் தேடும் பெண்களை குறிவைத்து இரட்டை வேடங்களில் நடித்து நபர் ஒருவர் நூதன மோசடி செய்து பெண்களை ஏமாற்றியுள்ளார். இதன் முழு விபரத்தை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கஸ்டம்ஸ் ஆபீசர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என விதவிதமாக ரகரகமாக போட்டோக்களை மேட்ரிமோனியல் ப்ரொஃபைல் பிக்சராக வைத்து 259 பெண்களை ஏமாற்றிய ஜெகஜால கில்லாடி ரோமியோ இவர்தான். ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த 45 வயதான நரேஷ் புஜாரி என்பவர் துணிக்கடையில் பணியாற்றி வருகிறார். 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கும் இவர்தான் பல சோசியல் மீடியா பக்கங்களில் பெண்களை கவர்வதற்காக பவன் அகர்வால், அங்கித் ஜெயின் என பல பெயர்களில் ஃபேக் ப்ரொஃபைலை ஓபன் செய்து கொண்டு வலம் வந்துள்ளார். மேலும் மேட்ரிமோனியல் தளத்தில் தனது விளையாட்டை தொடங்கிய நரேஷ் புஜாரி தனது முதல் டார்கெட்டாக விவாகரத்தான பெண்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்டுள்ளார். நைசாக விவாகரத்தான பெண்களிடம் பேசி திருமண ஆசை வார்த்தை கூறி அவர்களை நம்ப வைத்து பின்னர் சந்திக்க வேண்டும் என்று கூறி பெங்களூருவுக்கு அழைப்பதை அவர் வாடிக்கையாக வைத்துள்ளார். அவ்வாறு அவரை சந்திக்க வரும் பெண்களிடம் தனக்கு வேலை இருக்கிறது, அதனால் தனது சொந்த மாமாவை ரயில் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கூறுவாராம். சிறிது நேரம் கழித்து மற்றொரு தொலைபேசி எண்ணிலிருந்து நான் மாப்பிள்ளையின் மாமா பேசுகிறேன், நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என பெண் வீட்டாரிடம் கால் செய்து கேட்பாராம். பின்னர் அவர்களை சந்தித்தவுடன் நான் தான் மாப்பிள்ளையின் மாமா என அறிமுகம் செய்து கொள்வாராம். பின்னர் பெண்ணின் குடும்பத்தாரிடம் சாக்கு போக்கு சொல்லிவிட்டு வெகு தூரத்திற்கு சென்று மற்றொரு எண்ணிலிருந்து பெண் வீட்டாரிடம் மாப்பிள்ளை போல பேசி, ரொம்ப அவசரம், எங்க மாமா டிக்கெட் புக் செய்யணும், அதுக்காக எனக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது, கொஞ்ச நேரத்துல மாமா திருப்பி கொடுத்துருவாரு என்று கூறுவாராம். இதை நம்பிய பெண் வீட்டார் அவசரத்திற்காக மாப்பிள்ளையின் மாமாவுக்கு பணம் கொடுத்ததும் அந்த நபர் அப்படியே தலைமறைவாகி விடுவாராம். அத்துடன் அந்த மொபைல் நம்பரும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு விடுமாம். இதில் கொடுமை என்னவென்றால் மாப்பிள்ளையும் அவரது மாமாவும் ஒரே நபர்தான். அதாவது நரேஷ் புஜாரி தான் இரட்டை கதாபாத்திரங்களில் நடித்து பெண் வீட்டாரை ஏமாற்றியுள்ளார். இப்படியாக வரிசையாக 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் உள்ள 259 பெண்களிடம் நரேஷ் புஜாரி தனது வேலையை காட்டியுள்ளார். இப்படிதான் சமீபத்தில் கோவையை சேர்ந்த விவாகரத்தான பெண் ஒருவரிடம் இந்த முறையில் ஏமாற்றிய போது அவரது பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக புகார் அளித்தனர். அப்போதுதான் நரேஷ் புஜாரி சிக்கியுள்ளார். இது பற்றி விசாரணை நடத்திய போலீசார் இறுதியாக பெங்களூரு ரயில் நிலையத்தில் வைத்து நரேஷ் புஜாரியை கைது செய்தனர். மேலும் இவர் மீது சீட்டிங் செய்தல், ஏமாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட 16 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக ரயில்வே போலீசார் கூறியுள்ளனர். இந்த விவகாரம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதால் இன்னும் பல்வேறு புகார்கள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே ஒரு நபரால் 259 பெண்கள் ஒரே முறையில் ஏமாற்றப்பட்ட இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.